Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
al-Qaeda பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பில் இருந்த 4 பேரை குஜராத் பயங்கரவாத தடுப்பு படையினர் ஜூலை 22ஆம் தேதி கைது செய்தனர். இவர்களிடம் நடத்திய விசாரணையில் ஜார்க்கண்டைச் சேர்ந்த ஷாமா பர்வீன் அன்சாரி என்ற 30 வயது பெண் பின்னணியில் இருப்பது தெரிந்தது. கர்நாடக மாநிலம் பெங்களூரில் வசித்து வந்த அவரை கடந்த மாதம் 31ஆம் தேதி குஜராத் பயங்கரவாத தடுப்பு படையினர் கைது செய்தனர். இவர் அல் குவைதாவின் செயல்பாடுகள் அடங்கிய வீடியோவை சமூக வலைதளத்தில் பகிர்ந்ததுடன் பயங்கரவாத ஆதரவு கருத்துக்களை வெளியிட்டதும் விசாரணையில் தெரியவந்தது. ஷாமா பர்வீனிடமிருந்து மொபைல் போன், லேப்டாப்பை போலீசார் பறிமுதல் செய்தனர். அவற்றை தடய அறிவியல் சோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் நிலவிய போது பாகிஸ்தானுக்கு இந்திய ரகசியங்களை கசிய விட்டுள்ளார். பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மீதான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா மீது போர் தொடுக்க அந்நாட்டிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீரை இணைத்து ஷாமா வெளியிட்ட பதிலில், உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு, இஸ்லாமை செயல்படுத்த கிலாபத் திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், முஸ்லிம் நிலங்களை ஒன்றிணைத்து இந்துத்துவா மற்றும் சியோனிசத்தை ஒழிக்க முன்னேறுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். மற்றொரு வீடியோவில் al-qaeda தலைவர் ஒருவர் பேசும் வீடியோவை ஷாமா பகிர்ந்துள்ளார். அதில் அவர் இந்தியாவுக்கு எதிராகவும் ஹிந்து சமூகத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலும் கருத்துக்களை பேசியுள்ளார். இந்த வீடியோக்கள் தொடர்பாக ஷாமாவிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. al-qaeda அமைப்புடன் அவருக்கு ஏற்பட்ட தொடர்பு குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.